அனைவருக்கும் இனிய வணக்கம். சூரிய குடும்பத்தில் அதிக கவனம் பெறும் சனிக்கோள், Saturn என்று அழைக்கக்கூடிய சனிக்கோள் சூரிய குடும்பத்தில் மிகவும் அதிக கவனம் பெற்றுள்ளது. அதை பற்றி இன்று உங்களுடன் உங்கள் ramesh. சூரிய குடும்பத்தில் சூரியன் மிகப்பெரிய நட்சத்திரமாக திகழ்கிறது. அந்த சூரியனை சுற்றி எட்டு கோள்கள் வலம் வருகின்றன. புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் என எட்டு கோள்கள் சூரியனை சுற்றி வருகின்றன. இந்த எட்டு கோள்களில் பூமியில்தான் உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றன. சூரிய குடும்பத்தில் மிகவும் பெரிய கோளாக வலம் வருவது வியாழன் கோள். இந்த வியாழன் கோள் நமது பூமியை போல் ஆயிரத்தி முந்நூறு மடங்கு மிகப்பெரிய கோளாகும். அதற்கு அடுத்து மிகப்பெரிய கோளாக திகழ்வது சனிக்கோள். சனிக்கோள் ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்தை கொண்டுள்ளது. இந்த பாதுகாப்பு வளையம் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். சூரிய குடும்பத்திலேயே மிகவும் அழகான கோளாக இந்த வளையத்துடன் கூடிய சனிக்கோள் திகழ்கிறது. இந்த வளையம் பல்லாயிரக்கணக்கான மீட்டர் அகலம் கொண்டது. இந்த வளையத்தின் ஆழம் ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு ஆழம் கொண்டது. நமது பூமியுடன் ஒப்பிடும்போது ஒன்பது மடங்கு பெரிதாக சனிக்கோள் காணப்படுகிறது. பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ் மற்றும் வீக் என்பது போல் சனியின் பொருண்மை மிகவும் குறைவாக இருப்பதால் தண்ணீருக்குள் மூழ்க வைத்தால் இந்த சனிக்கோள் மிதக்கும். இதுவும் வியாழன் கோள் போல் ஒரு வாயுக்கோளாகும். பூமி சூரியனை சுற்றி வர முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்களை எடுத்துக்கொள்கிறது. ஆனால் சனி இருபத்தொன்பது ஆண்டுக்கு ஒரு முறைதான் சூரியனை சுற்றி வருகிறது. பூமியில் ஒரு நாள் என்பது இருபத்தி நாலு மணி நேரம். சனிக்கு வெறும் பதினோரு மணி நேரம் தான் ஒரு நாளாகும். ரோமானிய வேளாண் கடவுளின் பெயரான Saturn, அந்த பெயரில்தான் சனிக்கோளுக்கு Saturn என்ற பெயர் வழங்கப்பட்டுள்ளது. இப்படி ஒரு பெயர் தனக்கே இருப்பது தெரியாமல் இந்த சனிக்கோள் இந்த சூரிய குடும்பத்தை வலம் வருகிறது. சனிக்கோளின் மிகப்பெரிய ஆதரவாளரான நிலா புதன் கோளை விட அதன் அளவில் மிகவும் பெரிதாக இருக்கும் Titan என்ற நிலாவாகும். மேகக்கோட்டங்கள், ஆறுகள், ஏரிகள், மீத்தேன் கடல் என ஒரு சாம்ராஜ்யத்தை இந்த சனிக்கோள் வைத்திருக்கிறது. மீத்தேன் அதிக அளவில் இருப்பதால் இதன் மீது எத்தனை வாசனை திரவங்கள் அடித்தாலும் வேலைக்கு ஆகாது. கெட்ட நாற்றம் வீசிக்கொண்டே இருக்கும்.
சனி கிரகத்தை சுற்றியுள்ள வளையத்தின் கீழ் மஞ்சள் நிறத்தில் மிகப்பெரிய வாயு பந்துகள் காணப்படுகின்றன. நேரத்திற்கு நேரம் நிறம் மாறும் மனிதர்கள் போல் இது சில நேரம், அதாவது இந்த வாயு பந்து நீல நிறத்திற்கு மாறுகிறது. ஒருவேளை அங்கு நிலவும் காலநிலை மாற்றத்தால் நிறமாற்றம் ஏற்படுகிறது என்று விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். சூரிய குடும்பத்தில் வளையத்துடன் வலம் வரும் சனிக்கோள் அதனை சுற்றி என்ன நடக்கிறது என்பதையும் பூமியில் உள்ள விஞ்ஞானிகள் எப்போதும் கண்காணித்து வருகிறார்கள். சமீபத்தில் சனிக்கோளின் நூற்றுக்கு அதிகமான நிலாக்களான கண்டுபிடித்துள்ளார்கள். நூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த விண்வெளி மோதல்களில் விட்டு போன மிச்சங்களாக இந்த நிலாக்கள் இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். நிலவுகள் என்பது ஒரு கோளை அல்லது நட்சத்திரம் அல்லாத மற்றொரு வான்பொருளை சுற்றி வரும் பொருளாக இருக்க வேண்டும் என்று விஞ்ஞானிகள் வரையறுத்துள்ளார்கள். சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோளான வியாழன் கோளுக்கு தொண்ணூத்தஞ்சு நிலவுகளும், யுரேனஸ் கோளுக்கு இருபத்தெட்டு நிலவுகளும், நெப்டியூனுக்கு பதினாறு நிலவு நிலவுகளும், செவ்வாய் கோளுக்கு இரண்டு நிலாக்களும், நமது பூமிக்கு ஒரே ஒரு நிலாக்களும் உள்ளன. ஏற்கனவே சனிக்கோளுக்கு நூத்தி நாற்பத்தாறு நிலாக்களை கண்டறிந்துள்ளார்கள். தற்போது கூடுதலாக நூத்தி இருபத்தைந்து நூத்தி இருபத்தி எட்டு நிலாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது ஒட்டுமொத்தமாக இருநூற்று எழுபத்தி நான்கு நிலவுகளுடன் சனிக்கோளின் அதிக நிலவு கொண்ட கோளாக சனிக்கோள் திகழ்கிறது. இது ஒரு நேரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய நிலவுகளின் தொகுப்பு என்று ஹார்வர்ட் ஸ்மித்சோனியன் வானியல் மையத்தை சேர்ந்த மைக் அலெக்சாண்ட்சன் தெரிவிக்கிறார். இந்த கண்டுபிடிப்பை அறிவிக்கும் ஆய்வுக் கட்டுரை அமெரிக்கன் அஸ்ட்ரானமிக்கல் சொசைட்டியின் ரிசர்ச் நோட்டில் விரைவில் வெளியிடப்படுகிறது. சனிக்கோளின் புதிய நிலவுகளில் பல சிறியவையாகும். அவை வெறும் ஒரு சில கிலோமீட்டர் அளவிலே இருக்கும். நம் பூமியின் நிலவான நிலவுக்கு மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் அகலம் கொண்டது. சனிக்கோளை சுற்றி வரும் இந்த பொருட்களை இன்டர்நேஷனல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன் ஐஏயு சர்வதேச வானியல் கழகம் சில அறிவியல் பூர்வமான தரவுகளின் அடிப்படையில் இந்த நூற்றி இருபத்தி எட்டு புதிய நிலவுகளை நிலவுகளாக உறுதி செய்துள்ளார்கள். இந்த ஆய்வு கட்டுரையின் முதன்மை எழுத்தாளர் தைவானின் America Sinica Institute of Astronomy and அஸ்ட்ரோபிசிக்ஸில் பணிபுரியும் எட்வர்ட்ஸ் ஆஸ்டன் இந்த நிலவுகளுக்கு பெயர்கள் சூட்டுவதற்கான உரிமையை பெற்றுள்ளார். இந்த நிலவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ஹவாயில் உள்ள கனடா பிரான்ஸ் ஹவாய் தொலைநோக்கியை பயன்படுத்தி, அதாவது கனடா பிரான்ஸ் ஹவாய் டெலஸ்கோப் பயன்படுத்தி கண்டறியப்பட்டன. டாக்டர் ஆஸ்டன் மற்றும் அவரது குழு சனி கிரகத்தின் அருகில் உள்ள விண்வெளி பகுதியை கவனித்தனர். இது அவர்களுக்கு புதிதாக உள்ள நிலவுகளின் இயக்கங்களை கண்காணிக்க உதவியது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அவர் சனியின் அறுபத்தி ரெண்டு புதிய நிலவுகளை கண்டுபிடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலவுகள் அனைத்தும் ஒழுங்கற்ற நிலவுகள் ஆகும். அவை சிறியதாகவும் சனிக்கோளின் சமதளத்துடன் ஒப்பிடும்போது அதிக அளவில் சாய்ந்து சுற்றுவதாகவும் பெரும்பாலும் பிற முக்கிய நிலவுகளுக்கு எதிரெதிர் திசையில் பயணிப்பதாகவும் இருக்கின்றன. தொலைநோக்கியில் இவை வெறும் மங்கலான ஒளிப்புள்ளிகளாகவே தெரிகின்றன. இருப்பினும் அவை சனியிலிருந்து ஒரு கோடியே நாற்பத்தாறு லட்சம் கிலோமீட்டர், இரண்டு கோடியே எண்பத்தொன்பது லட்சம் கிலோமீட்டர் இடையே பரவியுள்ளன. ஒப்பீடாக பார்க்கும்போது சனியின் வளையங்கள் வெறும் இரண்டு லட்சத்தி எண்பத்தோராயிரம் கிலோமீட்டர் வரையிலே உள்ளன. மேலும் முக்கிய நிலவுகளான Titan, என்சிலடஸ் போன்றவை அதிகபட்சம் மூன்று லட்சத்தி இருபத்தோராயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ளன. சனி கிரகத்தின் சுற்றுவட்ட பாதையில் இத்தனை நிலவுகள் இருப்பது விண்வெளியில் பல பேரழிவில் நிகழ்ந்திருக்கலாம் என்பதற்கான சான்றுகளாகும். டாக்டர் ஆஸ்டன் மற்றும் அவரது குழு இந்த ஒழுங்கற்ற நிலவுகள் ஒரு காலத்தில் சனி இழுத்து பிடித்து வைத்திருந்த பிசுறுகளாக இருக்கலாம் என்று நம்புகின்றனர். சில நிலவுகள் சூரிய குடும்பத்தில் பிற பகுதிகளில் ஏற்பட்ட மோதல்களின் பொருட்டு பிளவுபட்ட பெரிய உடல்களின் பாகங்களாக இருக்கலாம். மற்றவை சனி கிரகணத்தின் சுற்றுவட்ட பாதையில் நேரிட்ட மோதல்களின் விளைவாக உருவானதாக இருக்கலாம் என்று கூறுகின்றனர். டாக்டர் ஆஸ்டன் குழுவினர் பல நிலவுகளை பகுப்பாய்வு செய்து ஒரே மோதலிருந்து வந்திருக்கக்கூடிய குடும்பங்களை ஃபேமிலிஸ் அடையாளம் கண்டுள்ள உள்ளனர். உள்ளூர் அரசியல்வாதிக்கு தன்னை சுற்றி பத்து பேர் இருந்தாலே தலைகால் புரியாது, ஒரு அளப்பறையாக இருக்கும். வழியில் கூட்டமில்லை என்றாலும் அண்ணன் வரார் அண்ணன் வரார் என்று ஒரு பில்டப்பை கொடுப்பார்கள். அதே போல் சனிக்கோளை சுற்றி இருநூற்று எழுபத்தி நான்கு நிலாக்கள் சுற்றி வருவதால் சனிக்கோள் மிகவும் கம்பீரமாக இந்த சூரிய குடும்பத்தில் திகழ்கிறது. மிகவும் அதிக நிலாக்களை கொண்ட கோளாகவும் மிகவும் அழகு வாய்ந்த வளையங்களுடைய கோளாகவும் இந்த சனிக்கோள் ஒரு பிரம்மாண்டமாக சூரிய குடும்பத்தில் திகழ்கிறது. மேலும் இது போன்ற அரிய தகவலுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.